முத்ரா லோன் நீங்க வாங்குறதா இருந்தா நீங்க என்ன மாதிரியான பிசினஸ் பண்றவங்களா இருக்கணும், இல்ல என்ன மாதிரியான பிசினஸ் பண்ண போறவங்களா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் மேனுஃபேக்சரிங் என்டர்பிரைஸ் ரன் பண்றவங்களா இருக்கலாம், இல்ல ஒரு ஷாப் கீப்பர்ஸா இருக்கலாம், இல்ல ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் விற்கிறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா கைவினை பொருட்கள் தயாரிக்கிறவங்களா இருக்கலாம். அக்ரிகல்ச்சர் சார்ந்த அலைடா இருக்கக்கூடிய bee keeping, poultry, livestock, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கால்நடைகள், ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம். நான் வந்து டெய்ரி ஃபார்மிங் வச்சிருக்கேன், மீன் வளர்க்குறேன், ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரி பண்றவங்களும் இருக்கலாம். இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த முத்ரா லோன் கீழே கவர் ஆவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த முத்ரா லோன் அப்ளை பண்ணலாம். டைரக்ட் விவசாயம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து லோன் கிடைக்காது. ஸோ அதுக்குன்னு சொல்லி செப்பரேட் செப்பரேட் லோன் ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு. இந்த முத்ரா லோன்ல நிறைய பேர் குழம்பிக்கிறீங்க, நிறைய ஏஜென்சிலாம் வந்து லோன் கொடுக்க கால் பண்றாங்க அப்படிலாம் சொல்றீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃபேக் தான். முத்ராவுடைய ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா public sector banks, private sector banks, state operator cooperative banks, rural banks, அது வந்து ரீஜனல் செக்டர்ல இருக்கும். அதே போல இன்ஸ்டிடியூஷன் ஆஃபரிங் மைக்ரோ பினான்ஸ் கொடுக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன், பினான்சியல் கம்பெனிஸ், அதாவது அதாவது பேங்க்கை தவிர்த்து இருக்கக்கூடிய பினான்சியல் கம்பெனிஸ்ன்னு சொல்லிட்டு ஸோ இவங்களுக்கு மட்டும்தான் இந்த முத்ரா லோன் மூவ் பண்றதுக்கான பர்மிஷன்ஸ்லாம் இருக்கு. மற்றபடி எந்த விதமான ஏஜென்சியோ இடைத்தரகர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதுல கிடையாது. ஸோ அவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி நான் லோன் வாங்கி தரேன், வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா நீங்க கட்டாயமா வந்து தொடர்பு கொள்ளாதீங்க. இந்த முத்ரா லோனை நீங்க அப்ளை பண்றதுக்கு அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா உத்தியமித்ரா டாட் ஐஎன் தான் இருக்கும். இந்த போர்ட்டல நீங்க கிளிக் பண்ணி உள்ள போயிட்டீங்கன்னா இதுலயே போயிட்டு வந்து இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டிருக்கும், அதுல நீங்க பதிவு பண்ற மாதிரி இருக்கும். இந்த முத்ரா லோன் நீங்க அப்ளை பண்றதுக்கு இந்த உத்தியமித்ரா டாட் ஐஎன் அந்த வெப்சைட்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிரீன் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல உங்களுக்கு Mudra loan, stand up India loan, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ்எம்இ லோன்ஸ் சொல்லிட்டு நிறைய ஸ்கீம்ஸ்க்கான லோன்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்க பத்து லட்ச ரூபாய்க்குள்ள லோன் அப்ளை பண்ண போறீங்கன்னா அந்த முத்ரா லோன் சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பத்து லட்சத்துல இருந்து நான் ஒரு கோடி வரைக்கும் போக போறீங்கன்னா நீங்க ஸ்டாண்ட் அப் இந்தியா லோன்ஸ் இல்ல அதர் ஸ்கீம் லோன்ஸ் நீங்க போய்க்கலாம். நீங்க முத்ரா லோன் அப்ளை பண்றதுக்கு இந்த அப்ளை now Mudra loans அந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணி உள்ள போயிருங்க. உள்ள போனதுமே நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி காட்டும். இதுல சூஸ் your category, அதாவது நீங்க நியூ என்டர்பிரனரா, எக்ஸிஸ்டிங் என்டர்பிரனரா, இல்ல செல்ஃப் எம்ப்ளாய்டு ப்ரொஃபஷனலான்னு சொல்லிட்டு கேட்கும். அதுல ஒரு கேட்டகரி நீங்க சூஸ் பண்ணிட்டு நீங்க அதுல நேம் ஆஃப் the applicant, உங்களுடைய official email I D, official mobile number சொல்லிட்டு மூணுமே ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு நீங்க ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி போன்ல ரிசீவ் ஆகும். நீங்க ஓடிபி போட்டு வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிரீன் இந்த மாதிரி வரும். வியூ ப்ரொஃபைல் கொடுத்து உங்க ப்ரொஃபைல் நீங்க பாத்துக்கலாம். இதுல என்கொயரி நவுன்றதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த முத்ரா லோன் மூவ் பண்றதுக்கான ஹெல்ப் பண்ணக்கூடிய அபிஷியல் ஏஜென்சியோட லிஸ்ட்லாம் இருக்கும். இதுல நீங்க கேட்டகரி வைஸா செலக்ட் பண்ணி அந்த ஏஜென்சி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுல உங்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்றதுல இருந்து வெரிஃபிகேஷன் பண்றதுல இருந்து பினான்சியல் ட்ரைனிங் நீங்க பெறுறது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மென்டரிங் வந்து பண்ணுவாங்க. ஸ்கிரீன்ல தெரிஞ்சது போலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜென்சியுடைய நேம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க அப்படியே செக் பண்ணி பாத்துக்கலாம். அதை தவிர்த்து இல்லாம நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் எந்த ஸ்டேட்ன்றதை வந்து கொடுத்து கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏஜென்சியுடைய டீடைல்ஸ் எல்லாம் பாத்துக்கலாம். இவங்க வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மென்டரிங் சப்போர்ட்லாம் இவங்க கொடுப்பாங்க. அதே போல ஃபார்ம் ஃபில் பண்றது, இந்த இடிபி ட்ரைனிங் சப்போர்ட் பண்றது, ஸோ அதெல்லாம் வந்து இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஏஜென்சி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த உத்தியமித்ரா போர்ட்டல்லே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நேம், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அவங்களுடைய ஆபீஸ் அட்ரஸ், ஸோ என்ன மாதிரியான சப்போர்ட்லாம் அவங்க வழங்குறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏஜென்சி பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா டெக்ஸ்ட் போட்டிருப்பாங்க, financial training, entrepreneurship, development program offer பண்றது. ஸோ அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் அவங்க போட்டிருப்பாங்க. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்றதுலாம் போட்டிருப்பாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ்லாம் போட்டிருப்பாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஸ்டார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் அந்த மாதிரி சம்திங் இருக்கும். ஸோ நிறைய பர்சன்டேஜ் இருக்கவங்க வந்து நீங்க வந்து அவங்க வந்து என்கொயரி பண்ணி பார்க்கலாம். இல்லை நான் டேரக்டா நீங்க லோன் ஆன்லைன்லேயே அப்ளை பண்றீங்கன்னா அந்த இதுல வந்து ஸ்க்ரீன்ல தெரியுது போலயே அந்த அப்ளை நவ கிளிக் பண்ணிருங்க. அப்ளை நவ கிளிக் பண்ணோடனே நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வரும். இதுல நீங்க எந்த லோனை சூஸ் பண்றீங்க, அதாவது சிசு, கிஷோர், தருண்னு சொல்லி மூணு ஸ்கீம் இருக்குல்ல. ஸோ அதுல எந்த லோன் நீங்க சூஸ் பண்றீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்ளை நவுன்னு இருக்கும். அதுல எந்த லோன் நீங்க சூஸ் பண்றீங்களோ அந்த லோன் பக்கத்துல கூடிய அப்ளை நவ கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல உங்களுக்கு applicant details, other informations, attachment document, declaration சொல்லிட்டு ஒரு ஃபோர் செக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் செக்ஷன் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்க அடுத்து அடுத்து போற மாதிரி இருக்கும். இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா முத்ரால சிசுவுக்கு லோனுக்கானது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் லோனுக்கானது. இதுல ஃபர்ஸ்ட் அப்ளிகன்ட் டீடைல்ஸ் தான் ஃபில் பண்ணுவோம். அதுல லாஸ்ட் நேம், ஃபர்ஸ்ட் நேம்னு சொல்லிட்டு லோன் இது இருக்கும். இது ஒருவேளை நீங்க வந்து பார்ட்னர்ஷிப்ன்ற என்டர்பிரைஸ் கேட்டகரி சூஸ் பண்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு ஏதாச்சும் ஒரு ரெண்டு partner, partner one, partner two, ஒருவேளை மோர் தென் டூ பார்ட்னர்ஸ் இருந்தாலும் நீங்க ஏதாச்சும் ஒரு ரெண்டு பார்ட்னர் டீடைல்ஸ் மட்டும் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல தெரியுது போலயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ நேம்ஸ் பண்ணிட்டீங்க, husband and father name fill பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பிசினஸ் டைப் கான்ஸ்டிடியூஷன் சொல்லிட்டு அந்த பிசினஸ் டைப்பை சூஸ் பண்ணிடுவீங்க. இதை ப்ரொப்ரேட்டரி, பார்ட்னர்ஷிப் சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் காட்டுதுல, அதுல ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல அதர்ஸ்னா அதர்ஸ்ன்னு போட்டுடலாம். நீங்க கம்பெனி நேம் கேட்கும். அந்த கம்பெனி நேம் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ்ல வந்து டீடைல்ஸ் நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும், ஸ்க்ரீன்ல தெரியற மாதிரியே. உங்களுடைய பிசினஸ் அட்ரஸும் ரெசிடென்ஷியல் அட்ரஸும் சேம்னா இங்க ரெசிடென்ஷியல் அட்ரஸ் சேம் அப்படின்னு கொடுத்துட்டாங்களே உங்களுக்கு பிசினஸ் அட்ரஸும் அதே ஃபில் ஆயிரும். ஃபில் பண்ணக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆப்ஷன் அதர் இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா அதுல ஜெண்டரு, ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் ஆல்ரெடி இருக்கிறதே வந்துடும். அப்புறம் உங்களுடைய சோசியல் கேட்டகரி, நீங்க மைனாரிட்டியா, உங்களுடைய மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அதில் கேட்பாங்க. அது ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் கேஒய்சி டாக்குமெண்ட்டுக்கான Aadhaar number, voter I D, driving licence number, PAN number, any other document ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது கூட ஃபில் பண்ணலாம். இல்லை எக்ஸிஸ்டிங் கம்பெனினா ஜிஎஸ்டி நம்பரை ஃபில் பண்ணலாம். பட் ஆதார் வந்து மேண்டேட்ரி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிசினஸ் உடைய ஆக்டிவிட்டி, அது நியூ என்டர்பிரைசஸா எக்ஸிஸ்டிங் என்டர்பிரைசஸான்னு ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் டைம் என்டர்பிரனரா எக்ஸிஸ்டிங் பிசினஸ்னா அதோடைய டீடைல்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுடைய இண்டஸ்ட்ரி டைப் என்னன்னு சொல்லி போடுற மாதிரி இருக்கும். உங்களுடைய இண்டஸ்ட்ரி இப்போ மேனுஃபேக்சரிங் இந்த ப்ராடக்ட்னா அது அந்த ப்ராடக்ட் என்னன்னு சொல்லி குரூப் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்பீங்க. அப்புறம் எவ்வளவு எம்ப்ளாயிஸ் நீங்க வைக்க போறீங்க, ஸோ அந்த மாதிரி ஃபில் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொபோஸ்டு பிசினஸ், என்ன மாதிரியான பிசினஸ் வந்து நீங்க ப்ரொபோஸ் பண்ண போறீங்க, ஸோ இந்த மாதிரி இதுல எக்கச்சக்கமான டீடைல்ஸ்லாம் கேட்பாங்க. உங்களுக்கு ஃபுல் அப்ளிகேஷன் ஃபில்டு வீடியோ வேணும்னா அந்த வீடியோ வந்து ரெஸ்பான்ஸ் நல்லா கொடுங்க. அந்த வீடியோடைய ரெஸ்பான்ஸ் பொறுத்து இன்னொரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபுல்லா ஃபில் பண்ண வீடியோவை நான் போஸ்ட் பண்றேன். இதுல ஆக்குபேஷன் டீட்டெயில், ப்ரிஃபர்டு லெண்டர், இது ரெண்டுமே நீங்க ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேவ் my details கேட்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அடுத்த இது போயிடலாம். அது அட்டாச்மெண்ட் டாக்குமெண்ட் வரும். இந்த ஆக்குபேஷன் டீடைல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆனுவல் சேல்ஸ் எவ்வளோன்னு சொல்லி எக்ஸிஸ்ட் இருக்கும். இல்லை நீங்க இனிமேட்டு பிசினஸ் தொடங்க போறீங்கன்னா நீங்க இனிமேட்டு எவ்வளவு வந்து எதிர்பார்க்குறீங்க சேல்ஸ் ஆகணும்னு நினைச்சு, ஸோ அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான டேர்ம் லோன் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு நீங்க மூவ் பண்ண போறீங்க, ஸோ அது ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான அக்கௌண்ட் நீங்க யூஸ் பண்றீங்க, எக்ஸிஸ்டிங் அக்கௌண்ட் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேவிங் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிருக்கீங்களா, கரண்ட் அக்கௌண்ட்டா, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டா, லோன் அக்கௌண்ட் யூஸ் பண்றீங்களான்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி டீடைல்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல கேட்டிருப்பாங்க.